Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் வந்துட்டு நான் அந்த போலிச்சாமியாரை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் போலிச்சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா அது கார்த்தியோட வீடுன்னு தெரியாமலே கார்த்தியோட வீட்டுக்கு வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிடுறாரு. கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடறாரு. உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாரு. அது வந்துட்டு உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா நம்ம சேகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பே இல்லை சார், நம்ம தான் அன்றைக்கி ஸ்டேஷனில் மீட் பண்ணிக்கிட்டோம்ல சார், அவ்வளோதான், மற்றபடி வேற எங்கேயும் நம்ம மீட் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், நம்ம இங்கே ஸ்டேஷனில் மீட் பண்ணிக்கிட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா கார்த்தி ஸ்டேஷன்லாம் சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, அது ராஜாவோட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க நம்ம வீட்டில் நடக்க போகிற முதல் நல்ல காரியம் அப்படின்னா அது இந்த முகூர்த்த கால் ஊன்றதான், வாங்க போய் முகூர்த்த கால் நல்ல நேரத்தில் ஊனிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. முகூர்த்த கால் ஊன்றாங்க. அப்புறம் மீனாட்சி கிட்ட அப்புறம் நம்ம தீபா எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு முகூர்த்த காலையும் ஊனி முடிச்சிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா கிட்ட தீபா மோதிரத்தை கொடுத்துருப்பாங்க. இந்த மோதிரத்தை கார்த்திக் கிட்ட கொடுத்து போட சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. அதுதான் அவங்க பிளானே. ஆனால் ரம்யா என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நேரத்தில் அவங்கள கேட்டுகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு வந்துட்டு ரம்யா என்ன சொல்றாங்க, ஐயோ தீபா சாரி தீபா, அந்த மோதிரத்தை நான் எங்கே வச்சேனே தெரியல, ஆன்ட்டி எனக்கு கொடுத்த வேலையில நான் மறந்தே போயிட்டேன் தீபா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ரம்யா திடீர்னு ரிப்பீட் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே தீபாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. என்ன அம்மா நீ கரெக்டாக செய்வேன்னு தானே நான் உன்கிட்ட சொன்னேன், ஏன் அம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. நான் என்ன தீபா பண்றது, ஆண்டி நிறைய வேலை கொடுத்தாங்க, அதுல நான் வந்துட்டு கரெக்டாக பார்க்காம ரிங்கை எங்கேயோ வச்சுட்டேன் தீபா, I'm so sorry அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சி என்னடி அம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்றாங்க. சரி விடு, இப்போ என்ன போயிடுச்சா என்ன, வேற பிளான்லாம் பண்ணிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. தீபாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. இதை பார்த்தோன்னே மைத்திலி கேட்குறாங்க, என்ன தீபா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. இந்த மாதிரி நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு ரிங்கு கொடுத்துருந்தேன், ஆனால் அவ கொடுக்காம வந்துட்டு பண்ணிட்டா, தொலைச்சிட்டாளாம், எங்கன வச்சேன்னு தெரிலன்னே சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னவா இப்படி கடைசி நேரத்தில் வந்துட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கியே, சரி விடு, நம்ம வேற பிளான் பண்ணிக்கலாம், நீ எதை பத்தியே ஃபீல் பண்ணாத ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க நீ, நான் எதை பத்தியும் ஃபீல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா கிட்ட, அப்புறம் நம்ம மைத்திலி கிட்ட. சரி அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க இந்த ஒரு வேலைக்காரர் தான் நம்ம கார்த்திக் தீபாவுடைய கல்யாணத்துக்கு பெரும் ஹெல்ப்பாக இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆளுமே இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த ரம்யா மேடம் சொன்ன மாதிரி நம்ம ஓடி போயிடலாம், நம்ம ஓடி போகிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து நிறைய பொருளை எடுத்துக்கிட்டு போயிடலாம், அப்போதான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அந்த ஒரு சேகர். ஆனால் இது எதுவுமே நடக்காது. நம்ம கார்த்தி வந்துட்டு அடுத்த நாளே வந்துட்டு சரவணனுக்கு ஃபோன் பண்ணி என்ன சரவணன் அப்படின்னு சொல்லி கேட்க போறாங்க. செம்ம சூப்பராக போகுது கார்த்தி.